கம்பீரமாக கர்ஜிக்கக்கூடிய குரல் வளம் கொண்ட விலங்குகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. ஆழமான கடற்பகுதி மற்றது மலைக்காடுகளில் உட்பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா வாழ்ந்து வரும் சில வகை விலங்குகள் பார்த்தீங்கன்னா அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான குரல் வளம் கொண்டுள்ளதுன்னு தான் சொல்லணும். அதை கொண்டு அவை என்ன காரணத்திற்காக இப்போதெல்லாம் வந்து கர்ஜிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்ளூ வேல் உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு. இதன் குரலும் வந்து ஓங்கி ஒலிக்கக்கூடியது. இது குறைந்த ஃப்ரீக்குவன்சி கொண்ட அழைப்புகளை உண்டு பண்ண, அதாவது அவை வந்து 188 டெசிபல் வரை சென்றடைந்து கடலுக்குள்ள நூற்றுக்கணக்கான மைல்கள் வரை செய்தியை வந்து பரப்ப செய்யும்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது ஸ்பெர்ம் வேல் உரத்த குரல்ல சத்தம் எழுப்பி இரையை பிடிக்கிறதுல வந்து சாம்பியனாக தான் இது இருக்கிறது. 230 வந்து டெசிபலின் வந்து அதிர்வலைகளை மீண்டும் மீண்டும் நீருக்குள்ளே உண்டு பண்ணி ஆழ்கடலில் வந்து மீன்களை வேட்டையாடும் திமிங்கலம் தான் இது. மற்றது பார்த்தீங்கன்னா கவுலர் மங்கி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மலைக்காட்டு பகுதிகளில் குரல் வளம் மிக்க அரசன்னு சொல்லலாம். 140 டெசிபலின் குரல் எழுப்பும் திறன் கொண்டது. இதன் ஊளையிடும் சத்தம் தனித்துவமான அமைப்பு கொண்ட தொண்டை எலும்பின் உதவியால் தான் அதிகரிக்கப்பட்டு பசுமையான இலைத்திரள் நிறைந்த வனப்பகுதி முழுவதும் எதிரொலிக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா காக்காப்போ பறக்க முடியாத இரவில் நடமாடும் அபூர்வமானதொரு கிளி இனத்தை சேர்ந்த பறவையாகத்தான் இருக்கிறது. இது துணையை கவர்வதற்காகத்தான் 132 டெசிபலில் குரலை உயர்த்தி கூவும் குணம் கொண்டது. இதன் சத்தம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தின் காடுகளுக்குள்ள வந்து ஊடுருவி மைல் கணக்கில் வந்து செல்லக்கூடியது. இதன் நெஞ்சு பகுதியில் உள்ள சுருங்கி விரியக்கூடிய அந்த காற்றைகளே பார்த்தீங்கன்னா இதற்கு உச்சபட்ச தொனியில குரல் எழுப்ப உதவுகிறதா. அடுத்தது தான் சிங்கம். அதாவது சாவன்னாவின் வந்து பரந்த வெளிக்காடுகளில் 114 டெசிபலில் கர்ஜிக்கக்கூடியது தான் சிங்கம். தனது கர்ஜனை மூலமே தனக்கு உணவாக்கக்கூடிய பிற விலங்குகளை அச்சமூட்டி செயலாற்றி நிற்க செய்யும் ஒரு பெருமை கொண்டது தான் சிங்கம்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.